ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanadi சீரியலில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக காவேரியோட பர்த்டே வந்து நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. காவேரியோட வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க விஜய் கிட்டே போயிட்டு, என் பொண்ணை நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நீ காவேரியால் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னை பழையபடி மாற்றிருக்கான்னு எல்லாம் பண்ணிவிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி பற்றி பெருமையாக பேசுகிறாரு. தாத்தா பாட்டி கூட, ஆமாம் நாங்கள் எதுவும் பண்ணதில்லை, அப்பப்போ உனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோமே தவிர கூடவே இருந்து விஜய் இப்படி மாற்றினது வந்து காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து காவேரியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. நிவினுக்கு இதெல்லாம் பார்த்து கடுப்பாகுது. கங்கா அவங்க அம்மா எல்லாருமே வந்து அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி இப்படியே இருந்தால் நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சாரதாம்மா வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ராகினிக்கு பயங்கரமாக வந்து வயிறு எரியுது. அஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அஜய் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. சமத்தா டென்ஷன் ஆகிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கங்கா கிட்டே போயிட்டு, பார்த்தியா இவ்வளோ ஏற்பாடு பண்ண விஜய் வந்து ஸ்நாக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண உன் புருஷனை யூஸ் பண்ணியிருக்கா, எவ்வளோ வந்து எந்த மாதிரி இடத்துல வந்து உங்களை வச்சுருக்காருன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி போடுறாங்க. இந்த பற்ற வைக்கிற வேலையெல்லாம் எங்கேயாவது போய் வச்சுக்கோ, இது என் தங்கச்சியோட பர்த்டே, என் புருஷன் வந்து அதில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நோஸ் கட் பண்ணி அனுப்பிச்சாலும் கங்கா மனசுக்குள்ளே எங்கேயோ இந்த மாதிரி தான் ஒரு வேலை நம்ம புருஷனை வந்து விஜய் யூஸ் பண்ணிக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னால் அங்கே இருக்க முடியல, வெளியே கிளம்பிடுறாரு. இதை பார்த்துட்டு யமுனா மாமா அவர் தனியாக இருக்காரு, நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு குமரன் கிட்ட சொல்கிறாங்க. குமரன் போயிட்டு, என்ன நீ ஒன்று தனியாக வந்துட்ட, வா போய் சாப்பிட்லான்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதான் பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுல, யமுனா வர சொல்லுங்க, நான் கிளம்புறேன், என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து யமுனா கிட்ட சொல்கிறாரு. நிவின் கிளம்பிட்டாரு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு கிஃப்ட்டை வந்து காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. என்னடி இது அப்படின்னு கேட்க, இதெல்லாம் உன்னோட ஃபோட்டோஸ் தான், நிவின் எடுத்தது, இதெல்லாம் அங்கே இருக்கிறது எனக்கு வந்து பிடிக்கல, அவரை
எப்படி மறக்க வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல, அதை புரிஞ்சு நீ எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி பயங்கரமாக அப்செட் ஆகிடுது.
அடுத்ததாக காவேரி ஃபேமிலி விஜய் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க சந்தோஷமாக. இதை பார்த்தோன்னே ராகினிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. அவங்க அப்பாவுக்கு போய் ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா பண்ணி வச்சுருக்கீங்க, இன்றைக்கி காவேரி சந்தோஷமாக இருக்குது, அதை பார்க்க பார்க்க எனக்கு வயிறு எரியுது, நான் உங்களை தானே நம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. ஏம்மா ஃபோன் பண்ணால் என்ன ஏதுன்னு பேச மாட்டியா, பேசுகிறத கேட்க மாட்டியா, நீ பாட்டுக்கு கட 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 கடன்னு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி நான் உனக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கேன், அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சாச்சு, அங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ராத்திரியாக அவளோட நிம்மதியை நான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. என்னெல்லாம் நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.